ரஜினிகாந்த் மோதிரத்தை அவுத்து விட்டா எப்படி இருக்கும் உலகம்? நம்மளை அடையாளப்படுத்திட்டோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நம்ம எங்கே இருந்தாலும் ஓடுவோம்.
ம்
நம்ம கெத்து வேற லெவல். ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் எதனா போய் எதனா ஒரு அவார்டு வாங்கிட்டுன்னு வச்சுக்க, அவ்வளோதான்.
ம்
தமிழ் சினிமாவில் அப்படியே நல்லா எப்படி கொண்டாடுவாங்க, படம் பண்ணுறது கொண்டாடுவாங்க. அந்த பூலாமதி படத்தெல்லாம் பாரு. அந்த டைரக்டரே சொல்லு, எட்டு லட்ச ரூபாய் என்னமோ ஆச்சு மாதிரி சொன்னான். பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வேணாம், பத்து லட்சம் தாங்கு.
காயாக இருக்கிறியாப்பா தங்கப்பிள்ள?
அந்த மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு போயிட்டேன்னா கலந்துரையாடலுக்கு அவன் வருவான், பெரிய பெரிய டைரக்டர் வருவாங்க கூப்பிட்டோம்னா.
கூட கூட எனக்கு. ம்
ஆமாம்.
பாருண்டியா, காயெல்லாம் பிஞ்செல்லாம் இருக்கிறா.
அதுக்கப்புறம் கமர்ஸ். காயா எங்கேப்பா இருக்குது காய்? ஆ
தானே இருக்கே,
காயா அது
எட்டியாக இருக்கிறத வர எப்படி ஒன்று அறுத்துருவா.
மிஸ் ஆயிடுச்சுடா, மிஸ் ஆயிடுச்சு.
இரு, அது தொந்தரவாக இருக்குதான். காய் பார்த்தே கீழே வர்றா,
ஓ மிஸ் ஆயிடுச்சு.
அறுத்துன்னு வந்துடும்டியா.
முள்ளு இருக்கும்.
ஆ கொண்டா சாமி, கொண்டா கொண்டா, அப்பாட்ட கொண்டு வந்து கொடுத்துரு.
ம் பத்துருச்சு.
என்னது இது? என்னப்பா
என்னது அது குட்டி பிள்ளை? ஏய் இது என்னடா? என்னது இது? என்னது அது? காயா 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 அது? ஆப் போட்டுக்க, ஆப் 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 போட்டுக்க.
ஆப்ப எப்படி போட்டுக்கிறது? ம் காய்
எட்டு நிமிஷம் வீடியோவா? ஏது?
சப்போட்டா இருக்கு போகுது. அங்கே இருக்கு பாரு சாமி காய், அங்கே இருக்கு பாரு. இந்த இங்கே இருக்கு பாரு காய். பட்டோ இங்கே இருக்கு பாரு காய். ஓ இங்கே
ஏ அதெல்லாம் வேணாப்பா. ஏ இதில் பால் வரும். போச்சு போச்சு.
அறுக்க மாட்டான், அது அறுக்க முடியாது.
ஏன்
இல்லை
அப்படிலாம் நீ சொல்லாத. காய் எப்போ விட்டுருப்பா, அது வேணாப்பா. அது காய்
பழம் ஆகட்டும் வா, பழம் ஆகட்டும் வா சாமி.
காய் காய் விட்டுருப்பா விட்டுருப்பா. ம்
இது பழம் ஆயிரம்னு நினைக்கிறேன். தானே?
ம்
ம் வித்துட்டேன், கட் பண்ணிடு.
வேணாம். ஏய் எங்கே போகிற?
கோழி காக்கா இல்லை சாமி, கோழி.
காக்கா இல்லைப்பா, அது அது கோழிப்பா. சரி வா போய் பிடிக்கலாமா? நடப்பலாம்.
காக்கா இல்லைடா, அது கோழி.
இங்கே ஒன்று ஒன்று கூட தெரியல, எல்லாம் போயிடுச்சுங்க நாட்டுங்குது.
ஆ
அங்கே போயிடுச்சுங்க. பூ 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 அங்கெல்லாம் போகக்கூடாதுப்பா. ம்
அடுப்பலாம். அடேப்பா அடேப்பா, என்ன வேகம் வருது அது. காக்கா கோழியை பார்த்து காக்கா வாங்கி. அப்புறம் கோழி கோழி
கொ கொ கொ.
பூவெல்லாம் பிச்சு பிச்சு போட்டு வருது.
செருப்பை கழட்டிடலாமா பாப்பாவுக்கு? சுடு செருப்பை கழட்டிடலாம் கொடு, போதும் நடந்தது.
நீ கம்முன்னு இருந்தால் தான் நான் அது கம்முன்னு உக்காந்துதான். நான் முக்கரங்கன்னு வந்துச்சு இவ போடுற ஆட்டத்துக்கு கம்முனுக்குமா.